ஆனா உஸ்மான் நல்லபடியா வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுக்கு பின்னாடியா குறைஷிகள் வர்றாங்க. அப்புறம் சுஹைல்னு ஒருத்தர் வராரு. பேச்சுவார்த்தைகள் அங்கே முடிவு செய்யப்பட்டு ஒப்பந்தங்கள் எழுதப்படுகின்றன. இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வுனால இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் எடுத்து இது சம்பந்தப்பட்ட ஒரு சில நிகழ்வுகளை சொல்லிட்டு போறது பொருத்தமா இருக்கும். இங்க என்ன நடக்குது அடுத்து? முடிஞ்சிச்சா? முடிஞ்சிருச்சா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தத்தை எழுதிட்டாங்க. என்ன ஒப்பந்தத்துல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது இந்த இடத்துல, இந்த வருஷம் உம்ரா செய்யக்கூடாது. எப்படி இருக்கும் மனசுல? மக்கால போய் ஹாஜிகள் தங்கு ஜித்தால இறங்குறாங்களே, 6 மணி நேரம் ஏர்போர்ட்ல தங்குறதுக்குள்ளார அந்த காபாவுடைய தேட்டை வந்து எப்படி துடியா துடிப்பாங்க தெரியுமா? ஜித்தா ஏர்போர்ட்ல இன்னொரு 6 மணி நேரத்துல சீக்கிரமா கூட்டு போக மாட்டீங்களா, சீக்கிரமா கூட்டு போக மாட்டீங்களா? எங்க சீக்கிரமா கூட்டு போறது? இவ்வளவு ஏற்பாடுகள் நடக்கணும்னு சொன்னா எங்க சீக்கிரமா போறது? 30 லட்சம் 40 லட்சம் பேர் ஒரு ஊர்ல போய் இறங்கி அந்த ஏர்போர்ட்ல இருந்து மக்காவுக்கு போகணும்னு சொன்னா எத்தனை வாகன வசதிகள், எத்தனை இமிகிரேஷன், எத்தனை பிரச்சனை இருக்கு. அதுக்குள்ளாரையே அங்க ஆசை துடிக்காம சண்டை போடுற ஆஜிகள்லாம் இருக்காங்க. அப்ப ஹுதைபியா வரைக்கும் வந்துட்டு அதுவும் உம்ரா செய்யாம இஹ்ராம கட்டிட்டு திரும்ப போனோம்னா அதுவும் அந்த சஹாபாக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தரம் இஹ்ராம கழட்டுற மாதிரி இல்ல, மொட்டை அடிக்கிற மாதிரி இல்ல, குர்பானி கொடுக்கிற மாதிரி இல்ல, எல்லாம் இருக்கிறாங்க. யாருக்குமே அப்படியே பாஞ்சிரலான்னு இருக்கிறாங்க குறைஷிகள் மேல. ஏன்னா பையத்து செஞ்சாச்சு, எதுக்கு மௌத்துக்கு பையத்து செஞ்சாச்சு. ஆனா ரசூல்லாட்ட யாரு பேசுறது? அங்க இருந்து உமர் வர்றாங்க. மனம் திறந்தவர், வீரமானவர், மனம் திறந்தவர். அவர் எது செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக செய்யறவர். நேரா வந்தாங்க, யார் ரசூலா நீங்க சத்தியத்துல இருக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. கேள்வி பயங்கரமான கேள்விதான். பின்னாடி உமர் சொல்றாங்க, இதை நினைச்சு நினைச்சு அழுது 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 தொழுது தொழுது தௌபா கேட்டு தௌபா கேட்டு தர்மம் கொடுத்து தர்மம் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நான் பயந்துகிட்டே இருக்கேன்னு மௌத்து வரைக்கும் சொன்னாங்க. கேட்ட கேள்வி பயங்கரம் தான். நீங்க சத்தியத்துல இருக்கிறீங்களா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் கேட்கிறவர் யாரு, உமர் அல்லவா? அவர் வந்து சந்தேகத்துல கேட்கல, அவர் ஒரு ஈமானிய ஆக்ரோஷத்துல கேட்கிறாரு. உமர், ஆமா நான் சத்தியத்துல தான் இருக்கிறேன். யார் ரசூலா நீங்கள் கொண்டு வந்த தீன் சத்தியமா இல்லையா? உமரை சத்தியத்துல, அதுவும் சத்தியம்தான். யார் ரசூலல்லாஹ் நாம் சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? நம்ம சத்தியத்துல தான் இருக்கிறோம். அப்படி என்றால் எதற்கு அடுத்து கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ் நாங்கள் கொல்லப்பட்டால் சொர்க்கம், அவர்கள் கொல்லப்பட்டால் நரகம், இது உண்மையா இல்லையா? ஆமா இதுவும் உண்மைதான். அப்ப ஏன் நம்ம பணிஞ்சு போனோம், சாவோம் இந்த தீனுக்காக அப்படிங்கிறாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு ஆக்ரோஷமான பேச்சை கேட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில பாருங்க. உமரே, நான் அல்லாஹ்வுடைய தூதரு, அவனுக்கு நான் மாறு செய்ய முடியாது. அப்ப என்ன அந்த ப்ரூஃப்? ரசூல் எதை செய்யறாங்களோ அது முடிவாயிருச்சுன்னு சொன்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹியாக ஆக்கப்பட்டு விடுகிறது. அல்லது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி வந்ததற்கு பின்னால் செய்கிறார்கள். ரெண்டுத்துல ஒண்ணுதான். முடிவாயிருச்சுன்னா முடிஞ்சு, அதுல குறை காண முடியாது. நான் இனி மாறு செய்ய மாட்டேன்ட்டான். ஒரு பொறுக்கவே இல்லை. நேரா போறார் யார்கிட்ட? அபூபக்கர்ட்ட. அபூபக்கரை சொல்லுங்கள், நாம் சத்தியத்தில் இருக்கிறோமா இல்லையா? நபி சத்தியத்தில் இருக்கிறாரா இல்லையா? நாம் கொல்லப்பட்டால் சொர்க்கவாசிகள், அவர்கள் கொல்லப்பட்டால் நரகவாசியா இல்லையா? அப்படி இருக்க ஏன் நாம் இந்த தீனில பணிவை நாம் பணிஞ்சு போனோம் அப்படிங்கிறார். அடுத்து அபூபக்கர் ரொம்ப அழகா சொல்றாங்க, உமரே, அவர் அல்லாவின் தூதர், அவரை பற்றி பிடித்துக்கொள், அவருக்கு மாறு செய்யாதே. அவ்வளவுதான் பதில். விளக்கம் கொடுக்கறதெல்லாம் இங்க வேலை கிடையாது. இத்திபா மண்டையில உரைக்குதோ உரைக்கலையோ புடிச்சுக்க, இறுக்கி புடிச்சுக்க, மண்டையில இல்சிம் குரலஹு, அவரை அப்படியே பிடித்துக்கொள், உனக்கு புரியுது புரியல இந்த கேள்விலாம் கேட்காத அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. இந்த நிலையில பாக்குறாங்க, யாருமே மொட்டை அடிக்க தயார் இல்ல, ஆடை வெட்டுற தயாரே இல்ல, ஒட்டகத்தை வெட்டுறதுக்கு தயாரே, எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி கவலையோட உள்ளார போறாங்க கூடாரத்துக்கு. அங்க யார் உட்கார்ந்து இருக்கிறா? உம்மு சலமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாசமான மனைவிமார்களே ஒருத்தர். இங்கதான் மனைவியினுடைய பார்ட்டு தெரியும். எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறாங்களா அல்லது புண்பட்ட மனதிற்கு அந்த ஆறுதல் தருகிறார்களா? யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் கவலையாக இருக்கிறீர்களே, அதன் காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா? கணவன் துன்பத்தோடு துயரத்தோடு வரும் பொழுது முகமலர்ச்சியோடு பாசமாக கேட்கிற அந்த கேள்வி அப்படியே 100ல இருந்து 0ல கொண்டு வந்து நிறுத்திடும். 100ல இருந்து 0ல கொண்டு வந்து நிறுத்திடும். இவர் 0ல வருவாரு பெரும்பாலும் வீட்டுக்கு, வந்த உடனே 100க்கு ஆயிடுவாரு. காரணம் வீட்டுல பேசுற பேச்சு. நல்ல மூடோட வந்தேன், கெடுத்து விட்டுட்டிய, குட்டிச்சவரா ஆக்கிட்டிய அப்படின்னு. அங்க பாருங்க, அடுத்து உம்மு சலமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மு சலமா, நான் சொல்கிறேன், என் தோழர்கள் அவர்கள் யாரும் செய்வதாக தெரியவில்லையே. அவ்வளவுதானே ரசூல்லா, விடுங்க நான் சொல்றேன் ஐடியா. சுப்ஹானல்லாஹ், என்ன சொல்ல போகிறாய்? உங்களுக்கு முடிவெற்றார்ல, அவரை கூப்பிடுங்க, கூப்பிட்டு நீங்க முதல்ல மொட்டை அடிச்சுக்குங்க, உங்களுடைய அறுப்பவரை அழைத்து வந்து உங்களுடைய ஒட்டகத்தை அறுக்க சொல்லுங்க, அப்புறம் பாருங்க என்ன நடக்குதுன்னு. இப்படி ஒரு ஐடியா இருக்கா மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி உடனே வெளியே வர்றாங்க. தன்னுடைய ஹாலுக்கு அழைக்கிறார்கள், தன்னோட உட்கார்ந்து மொட்டை அடிங்கிறாங்க. ரசூல்லாக்கு இங்க பாதி அடிக்கிறாரா இல்லையா, அங்க 1400 பேருக்கு மொட்டை அடிச்சாச்சு, மிச்சம் இல்ல. எப்படி அடிச்சாங்கன்னு அதை கூட சஹாபாக்கள் எழுதுறாங்க, தலையை கிழிச்சிருவாரு போல இருக்கு அடிக்கிறவர் கோபத்துல சொல்லிட்டு இனி வேற வழியே இல்ல. அடுத்து எல்லா ஒட்டகத்தையும் அறுத்து விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரு அவ்வளவு பெரிய பிரச்சனையை நம்முடைய அன்னை அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்வானாக உம்மு சலமா அழகிய ஒரு ஆலோசனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஏத்துக்கிட்டாங்க, பிரச்சனை முடிஞ்சு. இதுல எவ்வளவு பாடங்கள் படிப்பினர் இருக்கு தெரியுமா? இதெல்லாம் முடிச்சிட்டு அடுத்து புறப்படுறதுக்கு முன்னாடி அங்க இன்னொரு கேள்வி கூட இருக்கு. உமர் வந்து கேட்கும்போது, கனவுல பார்த்தேன்னு சொன்னீங்களே, இந்த உம்ராக்கு வருவான்னு சொல்லிட்டு திரும்ப கூட்டிட்டு போறீங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த வருஷம் உம்ரா செய்வோன்னு சொன்னா, உம்ரா செய்வோன்னு தானே சொன்னேன், இந்த வருஷம் செய்வோன்னு சொல்லல, இல்ல வாங்க போவோம் நிம்மதியா இன்ஷா அல்லாஹ் இப்படின்னு உமர் ஒரே துடிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கிட்டான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர் அப்படின்னு ஜிப்ரீல் வசனத்தை ஓதுனாரோ இல்லையோ, முடிக்கிறதுக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோ உமர் போறாரு பாருங்க, கூப்பிடுங்க கூப்பிடுங்கங்கறாங்க. எவ்வளவு ஒரு உமருக்கு ரசூலுல்லாஹ்விற்கு உமரின் மீது பாசத்தை பாருங்க. கூப்பிடுறாங்க, கூப்பிடுங்க அவரை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, உமரே இதோ அல்லாஹ் இறக்கிய வசனத்தை கேட்பீராக, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். அல்லாஹ் சொல்லிட்டான் உமரே இது வெற்றி என்று. உமருக்கு யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொல்லிட்டானா இது வெற்றி என்று, அல்ஹம்துலில்லாஹ், அப்ப நம்ம கவலைப்பட தேவையில்லை, அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான் அப்படின்னு போறாங்க. ஹைர், முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு கொஞ்சம் நிம்மதி அடைகிறார்கள். போர் செய்ய வேணான்னு ஒப்பந்தத்தினோட முக்கியமான